அன்பின் ஆவியானவரே, உமது அன்பால் என்னை நிரப்பும். உண்மையின் ஆவியானவரே, நிறை உண்மையை நோக்கி என்னை வழி நடத்தும். வல்லமையின் ஆவியானவரே, உமது வல்லமையால் என்னை நிரப்பும். குணப்படுத்தும் ஆவியானவரே, என் உடல் நோய்களை குணப்படுத்தும். விடுதலையின் ஆவியானவரே, என் பலவீனங்களிலிருந்து விடுதலை தாரும். தேற்றிடும் ஆவியானவரே, என் உள் மனக்காயங்களை ஆற்றிடும். திடப்படுத்தும் ஆவியானவரே, என் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். ஞானத்தின் ஆவியானவரே, உமது ஞானத்தை எனக்கு தாரும். மகிழ்ச்சியின் ஆவியானவரே, என் துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றும். ஜெபத்தின் ஆவியானவரே, எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும். கற்பிக்கும் ஆவியானவரே, உமது வழிகளை எனக்கு கற்றுத்தாரும். கனிகளின் ஆவியானவரே, நான் நற்கனி கொடுக்க ஆற்றல் தாரும். சமாதானத்தின் ஆவியானவரே, நிலையான சமாதானத்தை எனக்கு தாரும். பரிந்துரைக்கும் ஆவியானவரே, எனக்கு தேவையான நலன்களை பெற்று தாரும். துணையாளரான ஆவியானவரே, என் வாழ்வில் என்றும் எனக்கு துணையாக வாரும். ஜெபிப்போமாக. ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கியருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. ஆமேன்.